எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், எந்த ஒரு மோசமான சூழ்நிலை வந்தாலும் இந்த தவறை செய்யாதீர்கள். நம்ம ஒரு சம்பவத்தை பார்த்துட்டு இன்னைக்கு டைட்டில் டிஸ்கஸ் பண்ணலாமா? கர்ணனுக்கும் ஸ்ரீகிருஷ்ணருக்கும் நடக்கிற உரையாடல். கர்ணன் வந்து ஸ்ரீகிருஷ்ணர்கிட்ட சொல்றான், என்னோட வாழ்க்கை எப்படி இருந்திருக்கு பாருங்க. அவங்க அம்மா அந்த குந்தி தேவி வந்து இவரை பெத்து போட்டுட்டு அவங்க கிளம்பி போயிட்டாங்க. உங்களுக்கு தெரியும், ஒரு பாக்ஸ்ல போட்டு தண்ணியில விட்டுட்டு போயிட்டாங்க. எங்க அம்மா என்னை பெத்த உடனே விட்டுட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அப்பா அம்மா இல்லாத குழந்தை, அந்த மாதிரி ஒரு கெட்ட பேரோட வாழ வேண்டி வந்துச்சு. துரோணாச்சாரியர் மாதிரி பெரிய குரு கிட்ட போய் கத்துக்கலான்னு பார்த்தா நீ சத்திரியன் கிடையாது, அதனால உனக்கு சொல்லித்தர முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் ரிஜெக்ட் பண்ணிட்டார். ஸோ வில்லு, அம்பு, கதை, இந்த மாதிரி ஆயுதங்களை கத்துக்கிறதுக்கான கற்று ஆக்சுவலாக இவர் யாரும் குந்தி தேவியோட பையன் தான். அவங்க பசங்களாம் படிச்சுன்னு தான் இருக்காங்க, பாண்டவர்கள்லாம் படிச்சுன்னு தான் இருக்காங்க. ஆனால் அதே பாண்டவ குலத்தை சேர்ந்த இவருக்கு அது வந்து டிப்ரைவ்டு, அது கிடைக்கவே இல்லை. ஆனால் இவருக்கு லக்கிலி என்ன பண்ண, பரசுராமர்கிட்ட போய் கற்றுக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிது. கடைசியில் பார்த்தா பரசுராமர் வந்து ஒரு சாபம் கொடுக்குறாரு. என்ன சாபம் கொடுக்குறாரு? நீ கற்றுக்கிட்ட வித்தை உனக்கு எப்போ தேவையோ மறந்துடும் அப்படின்னு ஒரு இது கொடுத்துட்டாரு. ஸோ எவ்வளோ கற்று வச்சு என்ன யூஸ், தேவைப்படும் போது அது யூஸ் ஆகாது அந்த மாதிரி. அதே மாதிரி இவர் வந்து பாஞ்சாலியோட அந்த சுயம்பரம் நடக்கும்ல, கல்யாணம் பண்ணி இதுக்காக, அது நிறைய ராஜாக்கள் இவரும் போவார். ஆனால் அவமானப்படுத்தி அனுப்பிச்சிருவாங்க. ஸோ அங்கே அவமானப்பட்டு திரும்பி வந்துரு. ஸோ வாழ்க்கையில எங்க பார்த்தாலும் கர்ணனுக்கு வந்து அடி மேல அடி, ஏமாற்றத்துக்கு மேல ஏமாற்றம், அவமானத்துக்கு மேல அவமானம். ஆனா கர்ணனை பத்தி உலகம் சொல்ற ஒரே பெரிய நல்ல விஷயம் என்னன்னா, வள்ளல், தானம், தர்மம் அப்படின்னு சொன்னா ஃபர்ஸ்ட் பேர் யார் பத்தி சொல்றாங்க? கர்ணனை பத்தி தான் சொல்றாங்க. இப்ப கர்ணன் என்ன சொல்றான்னா, எனக்கு இந்த சொத்தெல்லாம் எந்த கிடையாது, எல்லாம் துரியோதனம் கொடுத்தது தான், அதை தான் நான் எடுத்து தான தர்மம் பண்ணேன். நான் தான தர்மம் பண்ண ஏன் பண்ணேன்னு அவன் கேட்கல, அதனால என்னால் தான தர்மம் பண்ண முடிஞ்சது. கடைசியில போருன்னு வரும்போது எனக்காக ஒரு வாழ்க்கையை கொடுத்த துரியோதனனுக்கு நான் பக்கத்துல நின்றது தப்பா அப்படின்னு கர்ணன் ஸ்ரீகிருஷ்ணரை பார்த்து கேட்கிறார். இப்ப ஸ்ரீகிருஷ்ணர் கர்ணன் கிட்ட சொல்றார், நீ உன் கஷ்டத்தெல்லாம் சொல்லிட்ட கரெக்டா, என் கஷ்டத்தை புரிஞ்சுக்கினியா? நான் பிறந்த உடனேயே, அவர் ராத்திரி பிறக்கிறதா கதையில சொல்றாங்க, அப்பவே அப்பா அம்மா கிட்ட இருந்து என்னை பிரிச்சுட்டாங்க. ஏன்? சொந்த தாய் மாமா என்னை கொன்னுடுவார்.
கரெக்டா? அப்புறம் என்ன, இவர் ஒழுங்கா நடக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நிறைய அரக்கர்கள் அரக்கிகளெல்லாம் அனுப்பிச்சு ஒரு கொல்ல ட்ரை பண்றாங்க. அதை ஒன்று ஒன்றா ஜெயிச்சு வர வேண்டிய நிலைமை இருந்தது. இப்போ நம்மெல்லாம் பாருங்களேன், பிறந்தோம், வளர்ந்தோம், ஸ்கூலுக்கு போனோம், காலேஜ் படித்தோம், அப்படிலாம் இருந்தது இல்லையா? இவர் வந்து ஒரு 16 வயசு வரைக்கும் குருகுலத்துக்கே போக முடியல. குரு சாந்தி பண்ணிக்கிட்டு தான் போறாரு. ஆனா 16வது வயசுல தான் போகவே செய்றாரு. சரியா? இந்த போர்ல, மகாபாரத யுத்தத்துல ஒருவேளை கௌரவர்கள் ஜெயிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கிரெடிட் எல்லாம் கர்ணனுக்கு போயிடும். ஏன்னா முன்னாடி இருந்தவங்களாம் இறந்து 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 கடைசியாக தான் இவங்க தலைமைக்கு வருது. அவன் தலைமைக்கு வரும்போது ஜெயிச்சிட்டாங்கன்னா ஃபுல் கிரெடிட் யார் எடுத்துட்டு போயிடுவா? கர்ணன் எடுத்துட்டு போயிடுவான். ஒருவேளை இவங்க தான் ஜெயிக்கிறாங்க, அது பாண்டவர்கள் தான் ஜெயிக்கிறாங்க. உண்மையில யாருக்கு கிரெடிட் எடுக்கிறாங்க? யாருக்கு போகுது? அர்ஜுனனுக்கு போகுது, பீமனுக்கு போகுது, எல்லாருக்கும் போகுது. ஸ்ரீகிருஷ்ணருக்கு கிடைக்குதா? ஸ்ரீகிருஷ்ணர் தேரோட்டி, அவ்வளவுதான். அங்க பேரும் கிடையாது. ஓகே, அவரு அரசாட்சி என்ன பண்றாருன்னா, ஜராசந்தன் அவனுக்கு பயந்து போய் யமுனா நதிக்கரைக்கு பக்கத்துல போய் உங்க மக்களோட போய் வெளியே தங்கிட்டாரு அப்படின்னு ஒரு கதை இருக்கு. அப்படின்னா என்ன, ஜராசந்தனுக்கு பயந்தாங்கோலி அந்த பேரோடையும் வாழ்ந்தார். அவர் யாரை விரும்பினாங்களோ அவங்கள கல்யாணம் பண்ணாம தன்னை யார் விரும்பினாங்களோ அவங்கள கல்யாணம் பண்ண வேண்டிய நிலைமை வந்தது. இல்லை யாருக்கெல்லாம் போர்லாம் போட்டு ஜெயிச்சிருக்காங்களோ அது வழியா கிடைச்ச பெண்களை கல்யாணம் பண்ணியிருக்கார் ஸ்ரீகிருஷ்ணர். இப்படி நான் வாழ வேண்டி இருந்திருக்கு. என் வாழ்க்கையிலையும் பாரு, இப்படிதானே இருக்கு. அதே மாதிரி இந்த மகாபாரத ஃபுல் எபிசோட்லயே எல்லா கெட்ட பேரும் கிருஷ்ணனுக்கு தான். கரெக்டா? என்ன, அந்த ஊர் தரல, துரியோதனன் தரல, அதுக்காக அந்த துரியோதனன் 100 பேரும் காலி, அவர் சப்போர்ட் பண்ணவங்க எல்லாம் காலி. கடைசி அப்படி தானே முடியுது. வெறும் பாண்டவர்கள் 5 பேருக்காக கௌரவர்கள் மொத்தத்தையும் துவம்சம் பண்ணிட்டாரு. இந்த கெட்ட பேரோட யாரா இருக்க வேண்டியிருக்கு? ஸ்ரீகிருஷ்ணர் இருக்க வேண்டியிருக்கு. அப்ப ஸ்ரீகிருஷ்ணர் கர்ணன் கிட்ட சொல்றாரு, கர்ணா, உனக்கு மட்டும்தான் இந்த ப்ராப்ளம் நினைக்காது, நிறைய பேருக்கு இதுதான் ப்ராப்ளம். அதாவது அவங்க வாழ்க்கை வாடுற வாழ்க்கை இருக்குல்ல, அது வந்து அவனுக்கு வந்து ஃபேராகவே இல்லை, நியாயமாவே இல்லை. அது உனக்கு மட்டும் இல்லை, எனக்கும் அப்படிதான் இருக்கு. ஆனால் ரொம்ப முக்கியமான விஷயம் இதுதான். அதாவது என்னதான் நம்ம வாழ்க்கையில் நடந்தாலும் சரி, எவ்வளோ டிராஜடியா இருந்தாலும் சரி, நம்ம தர்மத்தின் பக்கம்தான் நிற்கணும், அதர்மத்தின் பக்கத்துல நிற்கக்கூடாது. ஆக்சுவலா கர்ணன் வந்து ரொம்ப நல்லவன், சந்தேகமே கிடையாது. ஆனா என்ன பண்றாரு, துரியோதனுக்கு சப்போர்ட் பண்றாரு போர்க்களத்துல. துரியோதனன் என்ன தப்பு பண்றான்? குடும்ப சொத்து பெரியப்பா பசங்களுக்கு சித்தப்பா பசங்களுக்கு கிடைக்கணும், சித்தப்பா பசங்களுக்கு தரமாட்டான். யாருக்கு? பாண்டு பசங்களுக்கு தரமாட்டான், பாண்டவர்களுக்கு தரவே மாட்டான், 5 வீடு தரமாட்டேன்றான். இது அதர்மம் தானே, அதுக்கே இவன் போய் சப்போர்ட் பண்றான்.
அதே மாதிரி அந்த பாஞ்சாலி துகில் உரிக்கிற அந்த சம்பவம் நடக்கும்போது அதே சபையில தான் இருக்கான். என்ன பண்ணிடணும்? இது தப்பு, வெளிநடப்பு செய்திருக்கணும், இல்லை துச்சாதனன் தூக்கி ரெண்டு சாத்தி சாத்தி இருக்கணும், ஏதாவது பண்ணிருக்கணும். எதுவுமே பண்ணலையே. அப்போ அவங்க போட்ட சாப்பாடு சாப்பிட்ருக்கேன்னு சொல்லிட்டு அங்கே நன்றி விசுவாசம் காட்டுறது, இதுவா நன்றி விசுவாசம் காட்டுறது? ஸோ தர்மத்தின் பக்கத்துல நிற்காம போகிறது பெரிய தவறு அப்படின்னு ஸ்ரீகிருஷ்ணர் கர்ணனுக்கு சொல்லிக் கொடுக்குறார். ஸோ வீடியோ பார்க்குற நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய பாடம் இதுதான். நம்ம வாழ்க்கையில நிறைய தடங்கள் இருக்கலாம். பாருங்களேன், இப்போ எனக்கெல்லாம் வந்து ஒரு 60 லட்ச ரூபா கடன்னா என்னை ஏமாத்தி எடுத்துன்னு போனது தான். நானும் புலம்பிட்டு தான் இருக்கேன். இந்த ட்ராமா வந்து ஃபேராகவே கிடையாது, வச்சு செய்யுது. நானாக கடன் வாங்கலனாலும் இப்போ பார்த்தீங்கன்னா பேங்க்குக்கு நான் போய் சொல்கிற மாதிரி நிலமா வந்துச்சு. இதெல்லாம் கரெக்டு. ஆனால் நேர்மையாக இருக்கேன். இன்னைக்கு வரைக்கும் எந்த ஒரு வீட்டுக்கும் போய் நிற்கல. கொடுத்த காசை திருப்பி கொடுங்க நான் போய் கேட்கல. அதுக்காக நான் இங்கே திருடுறேன், கொள்ளையடிக்கிறேன், ஏமாத்துறேன், ஃப்ராடு தரம் பண்ணுறேன், அதுவும் கிடையாது, கிடையவே கிடையாது. தர்மத்தின் வழியில நிற்கிறோம். எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் சரி, அடுத்த வழி சாப்பாடுக்கே வழி இல்லைனா கூட திருட மாட்டோம், கொள்ளையடிக்க மாட்டோம். இந்த ஒரு குவாலிட்டி இருக்கு பார்த்தீங்களா, இதுல தான் நம்ம கரெக்டா இருக்கும். கர்ணன் மாதிரி ஆளே தோக்கிறது வந்து அங்கதான். அது மாதிரி பீஷ்மர் பார்த்தீங்கன்னா கடைசியில அர்ஜுனன் வந்து அவரை அம்பு படுக்கையில படுக்க வச்சிருவான். பீஷ்மர் வந்து இப்படி ஒரு வரம் வாங்கியிருப்பார், அவரா நினைச்சாதான் இறக்க முடியும். இப்போ பீஷ்மர் வந்து ஞான உபதேசம் பண்றார். பாண்டவர்களாம் கூப்பிடுறாரு வந்து கேட்டுக்கங்கன்னு சொல்லி. அப்போ பாண்டவர்களாம் வந்து நிற்கிறாங்க. அப்போ திரௌபதி வந்து நிற்கிறா, அவ சிரிக்கிறா. ஏன் சிரிக்கிறா தெரியுமா? ஞான உபதேசம் தராராம் இவங்க. அந்த துகில் உரிப்பு சம்பவம் அப்ப என்ன பண்ணியிருந்தீங்க, வேடிக்கை தானே பார்த்தீங்க. அப்போ பீஷ்மர் சொல்லுவார், ஆமா நீ சொன்னது கரெக்டு தான்மா. அது வரைக்கும் துரியோதனன் கொடுத்த சாப்பாடு அந்த உப்பு என் உடம்புல இருந்தது. அர்ஜுனன் எப்போ அம்பு படுக்க அம்பு எய்தானோ என் உடம்புல இருக்கலாம் அந்த எல்லா அந்த ரத்தம் கித்தம் எல்லாமே போயிடுச்சு. யாருது? துரியோதனன் சம்பாதி கொடுத்தது எல்லாம் போயிடுச்சு. இப்போ நான் பீஷ்மராகவே இருக்கேன், இனிமே என்னால் வந்து நல்லது சொல்ல முடியும் அப்படின்னு. இப்போ நம்ம எந்த ஒரு காரணத்துக்கும் நம்ம வாழ்க்கை எவ்வளோ மோசமானாலும் எவ்வளோ சூழ்நிலைகள் மாறினா கூட நம்ம நேர்மையின் பக்கம்தான் இருக்கணும், தர்மத்தின் பக்கமாக தான் இருக்கணும். எனக்கு இந்த வாழ்க்கை எதுவுமே ஃபேராக இல்லை, என்ன உலகமே ஏமாத்திச்சு, இந்த ட்ராமாவே ஏமாத்திச்சு, எனக்கு ட்ராமா ஒழுங்காகவே பண்ணலை, அதுக்காக நான் அதர்மம் எடுத்துக்கலான்றது கிடையாது. இதுதான் மகாபாரதம் சொல்லி தரக்கூடிய பெரிய படிப்பினை பாடம். நம்ம ஒருத்தருக்கும் புரிஞ்சுக்கணும். சில தினங்களுக்கு முன்னாடி நான் சொல்லியிருப்பேன், என்னோட லேப்டாப் வந்து மக்கர் பண்ணிச்சு, 4 ஹவராக போராடினேன், வேலைக்கே ஆகலை. இனிமே லேப்டாப் வச்சு சேவை பண்ண முடியாதுன்னு ஒரு பயம் வந்ததுக்கப்புறம் நான் ஒரு ஆத்மா கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னேன், இந்த மாதிரி கண்டிஷனு அப்படின்னு. பார்க்கலாம் ஏதாவது சரியாகும் அப்படின்னு அவர் சொல்லி வச்சிட்டார்.
அடுத்த நாள் காலம்புற அமிர்த வேலையெல்லாம் முடிச்சு, பாபா உன் சேவை பண்ணுறதுக்கு கூட இது ஒர்க் ஆகணும் பின்ன எதுக்குன்னு சொல்லி சும்மா ஆன் பண்ணால் ஒர்க் ஆயிடுச்சு. ஆனால் ஒரு நாள் முன்னாடி பேசுனேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த ஆத்மா வந்து ஒரு புது லேப்டாப் வாங்கி எனக்கு அனுப்பிச்சிட்டார். அது ஒர்க் ஆன உடனே ஃபர்ஸ்ட் அவருக்கு தான் ஃபோன் பண்ணி சொன்னேன், மேஜிக்கலாக ஒர்க் ஆகுது, ஆனால் இது எப்போ நிற்கும்னு தெரியாது, ஆனால் இன்னைக்கு ஒர்க் ஆகுது இப்போத்துக்கு அப்படின்னு. அப்போது நம்ம நேர்மையாக இருக்கோம் பார்த்தீங்களா, அதாவது ஒர்க் ஆகாத போதும் சொல்லியிருக்கோம், ஒர்க் ஆன உடனேயும் சொன்னோம். இவர் அனுப்புறாருன்னு கூட எனக்கு தெரியாது. ஒரு 2-3 நாளுக்கு அப்புறம் தான் சொல்றாரு, உங்களுக்கு கொரியரில் ஒன்று அனுப்பிச்சிருக்கேன் அப்படின்னு. ஏன்னா நம்ம பாருங்களேன், நம்ம இருக்கிற இடத்துலயே எல்லாரும் நம்மளை வாட்ச் பண்ணுறாங்கன்னு கிடையாது. ஆனால் 2 பேருக்கு தெரியும், ஒன்று பரமாத்மாவுக்கு தெரியும், ஒன்று நம்ம மனசாட்சிக்கு தெரியும். ஸோ நம்ம மனசாட்சி படி நம்ம நேர்மையாக இருந்துட்டு வச்சுக்கோங்க, யாரை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா நேர்மை நம்மளை காப்பாற்றும், நம்ம பண்ண தர்மம் நம்மளை காப்பாற்றும். சரியா? ஸோ கர்ணன் மாதிரி உங்கள் வாழ்க்கையில் வந்து எடுத்ததுலாம் ட்ராஜடி தான் அப்படின்னு உங்கள் வாழ்க்கை இருந்தால் கூட நீங்களா வந்து அதர்மத்தின் பக்கம் எடுக்கக்கூடாது. ஏன்னா இந்த நாம எனக்கு ஃபேர் கிடையாது, அதனால நானும் அப்படிதான் நடந்துப்பேன் அப்படின்னு சொல்றது சரி கிடையாது. இப்போ ஸ்ரீகிருஷ்ணன் கூட புலம்பலாம்ல, என் வாழ்க்கையில் அப்படியே போச்சு, நான் பிறந்ததுலேருந்து என்னை பிரிச்சு விட்டாங்க, எங்கள் சொந்த தாய் மாமனே என்னை போட்டு தள்ளுறதுக்கு ட்ரை பண்ணாரு, அப்படி இப்படி ஏதாவது ஒரு காசு சொல்லி அவரும் அதர்மம் பக்கம் போயிருக்கலாம்ல, ஏன் போல? அதுதான் தர்மத்தின் பக்கம் நிற்கணுன்றது தான் அந்த அவதாரத்துடைய அர்த்தமே. ஸோ அவர் இருந்து காமிச்சு ஜெயிச்சு கொடுத்து போயிருக்காரு. ஸோ இதுதான் நம்ம கற்றுக்க வேண்டிய பாடம். இப்போ டைட்டில் புரியுதுங்களா? என்ன ஒரு துக்கமான சூழ்நிலை வந்தாலும் நம்ம இந்த தவறு பண்ணக்கூடாது. எந்த தவறு? அதர்மத்தின் பக்கம் போகிறது. இதை நம்ம ஒவ்வொருத்தரும் இந்த சம்பவத்திலேருந்து புரிஞ்சுக்கிட்டா நல்லது. ஓகே, நம்ம டிவைன் கனெக்ஷன் வெப்சைட்டில் நான் டெய்லி அடிக்கடி சொல்லிட்டு இருக்கேன், அந்த ஒர்க் ரொம்ப ஃபாஸ்ட்டாக நடந்துட்டு இருக்கிறதுனால மலையாளம் லாங்குவேஜில் வந்து அந்த PDF files எல்லாம் போட ஆரம்பிச்சிருக்கோம். ஓகே, 21 to 23 வந்து நீங்கள் பார்க்கலாம். டிவைன் கனெக்ஷன்ஸ் வெப்சைட்டு போயிடுங்க. ரிசோர்ஸஸ்னு ஒன்று இருக்கும், கீழே வந்து பார்த்தீங்கன்னா வாணி கலெக்ஷன் இருக்கும், அதில் வந்து மலையாளம் ஆட் பண்ணியிருக்கோம். இது உங்களுக்கு சுவாரஸ்யத்துக்காக சொல்கிறேன், இது எப்படி பண்ணுறோம் அப்படின்னு. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த சப்போஸ் 2000 சொன்னீங்கன்னா 2000 ஜனவரிலேருந்து டிசம்பர் 31 அப்படின்னா எவ்வளோ 365 நாளோட வாணி வேணும். அப்போ அதுக்கு நான் ஒரு ப்ரோக்ராம் பண்ணேன், அதை அப்படியே டவுன்லோட் 365 டவுன்லோட் பண்ணிடும். அது எப்படி பண்ணோம்னா ஃபஸ்ட்டு நாங்கள் மாதம் மாதமாக பண்ணோம். ஜனவரிக்கு ஃபர்ஸ்ட் எடுப்போம், பிப்ரவரி அது ஈஸியாக இருக்கிறதுக்காக. ஜனவரி எடுத்ததுக்கப்புறம் ஜனவரியோட ஃபைல்ஸ் எல்லாம் ஒன்றா சேர்த்து மெர்ஜ் பண்ணி ஒன்று ஒரே ஒரு ஃபைல் ஆக்கிடுவோம். அது வந்து ஜனவரி எக்ஸாம்பிள் சொல்ல 2020, இனி ஒரு ஃபைல் வந்து பிப்ரவரி 2020 அப்படின்னு வச்சிருவோம். இது வந்து நான் ஃபர்ஸ்ட் ஒரு ப்ரோக்ராம் பண்ணி கொடுத்துட்டேன். வேற ஒரு ஆத்மா தான் இதை சீரியஸாக பண்ணுறாரு, அவருக்கு நான் செய்து கொடுத்துறேன். நான் ஆத்மா ஆத்மான்னு சொல்றது வந்து அவர் வந்து வெளியே தன்னை பேர் சொல்லிக்க கூடாதுன்னு சொன்னதுனால நான் சொல்லலை. ஓகே, பெரிய சேவை பண்ணுறாரு, ரொம்ப பாராட்ட வேண்டிய விஷயம்.
இதில் என்ன பண்ணுறாருன்னா, ஃபர்ஸ்ட் எல்லா இந்த ஜனவரி 2020ன்னு வச்சுக்கோங்களேன், முன்னாடி வந்து ஒரு கவர் பேஜ் ஒன்று இருக்கும். அது வந்து பாபாவோட ஒரு ஃபோட்டோ இருக்கும். அதில் வந்து பாபா முரளி என்ன பாஷையில் போட்டிருக்கோன்றது, இப்போ ஃப்ரெஞ்சுன்னா ஃப்ரெஞ்சுன்னு இருக்கும். கீழே வந்து ஜனவரி மாதத்துனா ஜனவரி 2020ன்னு இருக்கும். அடுத்த ஒரு பேஜ் ஒன்று கிரியேட் பண்ணணும். இதே மாதிரி பாபா ஃபோட்டோ ஒன்று எடுக்கணும். இதே மாதிரி என்ன பாஷைன்றதுக்காக பாபா முரளி ஃப்ரெஞ்சுன்னு போடணும். பிப்ரவரி 2020ன்னு போடணும். அப்படி பார்த்துக்கோங்களேன். இப்போ 2020, 2021, 2022, 2023 4 வருஷம் போடணும்னா பார்த்துக்கோங்களேன், 12 12 12 12 48 இது போடணும் இல்லையா? அப்போ 48 இமேஜ் ஃபைலை கிரியேட் பண்ணணும். அதில் எல்லாத்துக்குமே ஜனவரி, பிப்ரவரி, மார்ச்னு போட்டுட்டு வரணும். கரெக்டாக? இது ஒரு வேலை இல்லை. அப்புறம் என்ன பண்ணேன்னா, பாபா ஃபோட்டோ போட்டு நான் எடுத்துக்கிட்டேன். ஒரு ப்ரோக்ராம் என்ன பண்ணணும்னா, இந்த ஃபோட்டோ எடுக்கும், அந்த ப்ரோக்ராம் அப்படி எழுதிடும், பாபா முரளி ஃப்ரெஞ்சு ஜனவரி 2020. அடுத்த ஃபோட்டோ எடுக்கும், இதுவே ஆட்டோமேட்டிக்காக பண்ணிடும். அப்படி 48 இமேஜ் தனியாக வந்துடும். அது வந்ததுக்கப்புறம் ஒரு ஒரு இமேஜும் பிடிஎஃபாக மாற்றிடும். அதுக்கப்புறம் அந்த ஜனவரி மாதம் போடுற 31 ஃபைலோட இதை ஆட்டோமேட்டிக்காக அங்கே வச்சு அதை பைண்ட் பண்ணி மர்ஜ் பண்ணி கொடுத்துரும். இதெல்லாம் ப்ரோக்ராமே பண்ணிடும். அதனால தான் நமக்கு வந்து 2 வருஷம் 3 வருஷம் கூட கற்க வந்து கட கட கடன்னு ஒரு நாள் 2 நாள் கேப்பில் நம்மளால் கொடுக்க முடியுது. ரொம்ப சந்தோஷம் நம்மளால் அந்த மாதிரி கோடிங் பண்ண முடியுது. நான் ஏன் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன்னா, நீங்கள் பாபா சேவை பண்ணுறீங்க, ஆனால் இது வந்து அந்த ஆத்மா வந்து இதுக்கு முன்னாடி மேனுவலாக பண்ணதுக்கு 2 மாதம் எடுத்துக்கிட்டார். அது ஆகும், கண்டிப்பாக ஆகும். தனியாக ஒரு ஃபோட்டோ எடுத்து அந்த ஃபோட்டோவில் வந்து இந்த மாதிரி பேரும் டைப் பண்ணி அதை வந்து பிடிஎஃபாக சேவ் பண்ணி அந்த மாதிரி கிட்டத்தட்ட 27 லாங்குவேஜு 48 மாதம், இந்த 20லேருந்து 23 வருஷத்துக்கு யோசிச்சு பாருங்களேன். எவ்வளோ ஆர்வம் இருந்தால் பாபா சேவை இப்படி பண்ண முடியும். நமக்கு கோடிங் தெரியும், கடவுள் புண்ணியத்தில் அந்த இதெல்லாம் தெரியுதுன்றதுனால நம்ம ஹெல்ப் பண்ண முடிஞ்சுது. இப்போ ஃபாஸ்ட்டாக வருது ஒர்க்கெல்லாம், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ அது உங்கள் கூட ஷேர் பண்ண. நீங்கள் பாபா சேவ் பண்ணுறீங்க, இந்த மாதிரி மேனுவலாக நிறைய ஒர்க் பண்ணுறீங்கன்னா என்கிட்ட சொல்லுங்கள். நான் வந்து அதுக்கு ப்ரோக்ராம் போட்டு அந்த வேலையை கொஞ்சம் சீக்கிரம் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். ஏன்னா எல்லாம் பாபா சேவ் தான் பண்ணுறோம். அது ஃபாஸ்ட்டாக பண்ணுறதுக்கு ஏன்னா நிறைய பேர் ரீச் பண்ணோம்ல, அதுக்கு நம்ம என்ன பண்ணணுமோ அதை பண்ணலாம். இந்த மாதிரி ப்ரோக்ராமிங் சைடில் என்ன கேளுங்க, எனக்கு தெரிஞ்சது நான் சொல்லித்தரேன். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.